அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு கிட்னியை பற்றி கொஞ்சம் கதைப்போம். கிட்னி பிரச்சனை எல்லாருக்கும் இப்போ கிட்னி தான் பயமாக இருக்குல்ல, கிட்னி கொஞ்சம் பயமாக இருக்கு. எல்லாரும் வந்து இந்த கிட்னியை செக் பண்ணணும்னு சொல்கிறேன். அடுத்து இப்போ கிட்னி பழுதானா அதில் வார செலவுகள் சம்மந்தமாலாம் தெரியும் உங்களுக்கு. ஏன்னா ஒரு கிட்னி வைக்கிறேன்டா ஒரு கோடி வேணும் ஒரு ஆளுக்கு கிட்னி ஒன்று வைக்கிறேன்டா. இப்போ அப்படியே கிட்னியை பற்றி கொஞ்சம் நாங்கள் பார்ப்போம். இப்போ நம்மளுக்கு ரெண்டு கிட்னி இருக்கு, எல்லாருக்கும் இல்லையானே? ரெண்டு கிட்னி படுத்த இடுப்பில் இருக்கு. சில ஆட்களுக்கு வந்து பிறவிலே ஒரு கிட்னி அன்றி, பிறவிலே எல்லாம் படைச்சிருக்கான் ஒரு கிட்னியோட பிறப்பில். அது சில டைம்ல நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு ஒரு கிட்னி அரிக்கு ரெண்டு கிட்னி ஆகியும் தெரியாது. ஏதாவது ஸ்கேன் பண்ணி பார்க்குற டைம்ல வேறு வருத்தங்களுக்கு ஸ்கேன் பண்ணக்கூடாது தெரியும் நம்மளுக்கு ஒரு கிட்னி இருக்குது. இப்படி அப்போ ரெண்டு கிட்னி இருக்கு. இப்போ ஏன் கிட்னியை எல்லாம் வச்சு படைச்சிருக்கான்? கிட்னியோட வேலை என்ன? கிட்னி என்ன செய்யுது தெரியுமா எல்லாருக்கும்? கழிவகற்ற உறுப்பு, சரியான? இப்போ நம்ம சாப்பிட்ற உணவுகளில் தேவையானதை எடுத்துட்டு தேவையில்லாது மலத்தோட கொஞ்சம் போகும். அப்படி நம்ம உடம்புல உள்ளெடுக்கப்படுறதுல சிலது வந்து சுவாசத்துல தேவையில்லாத காற்று வெளியாகும், தேவையான காற்று எடுத்து தேவையில்லாத வெளியாகும். அது மாதிரி வேர்வையாலையும் கழிவுகள் வெளியாகும். மற்றது நம்மளோட ரத்தத்தை வடிகட்டி தேவையான அளவுக்கு தேவையான சாமான் எடுத்துட்டு தேவையில்லாத சாமானை வெளியாக்குறது தான் கிட்னியில வேலை, சரியானே? அப்போ கிட்னி வந்து நம்மளோட ரத்தத்தை வடிகட்டுறவர். கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா நம்மளோட முழு ரத்தமும் கிட்னியில வடிக்கப்படுது. ஆறு லிட்டர் ரத்தமும் ஒரு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா கிட்னியில வடிக்கப்படுது. கிட்னியில வடிகள் இருக்கு. ஒவ்வொரு கிட்னிலையும் மில்லியன் கணக்கான வடி, பால் வடி மாதிரி வடிகள் இருக்கு. இப்போ அந்த நம்ம ரத்தத்தை அந்த வடியால போய் தேவையானதை எடுத்துட்டு தேவையில்லாத வழியாக்குறது, இதுதான் வேலை. அப்போ இது முக்கியமான ஒரு உறுப்பு என்ன? இப்போ கிட்னி வேலை செய்யாம போனா கழிவு எல்லாமே என்ன செய்யும்? நம்மளோட உடம்புல ரத்தத்துல நிற்கும். சரி, இப்போ கிட்னி பழுதான்னு பார்க்குற, கிரியாட்டினின் பார்க்குற, ச ரத்தத்துல கிரியாட்டினின் யூரியாங்கிறதெல்லாம் கழிவு. அப்போ அந்த கழிவுகள் கூடிச்சுண்டா நாம சொல்ற நம்மளோட கிட்னி வேலை செய்யுது இல்லையாக்கும், நம்மளோட கழிவு எல்லாம் ரத்தத்துல கூடுதுன்னு சொல்லி பார்க்குறது. அப்போ நாங்கள் அப்போ அந்த இதான் இந்த கிட்னியோட வேலை. அப்போ முக்கியமான ஒரு உறுப்பு கிட்னி, நம்மளோட ரத்தத்தை சுத்தப்படுத்துறது, கிளியர் பண்றது, சரியானே? அப்போ அப்போ நம்ம கிட்னியை பாதுகாக்க வேண்டியது நம்மட ஒவ்வொரு ஆளையும் கடமை, பொறுப்பு. என்ன அல்லாஹ் நம்மளுக்கு ரெண்டு கிட்னியை தந்திக்கான்னு சொன்னா ஒரு நியமத்து அது. என்ன கிட்னியை வச்சு படைச்சிக்கிறதே பெரிய ஒரு நியமத்து. அப்ப நாம பாதுகாக்கிறதுக்கு நாங்க முயற்சி செய்யணும், சரியா? நாம பொடுபோக்கா இருந்து கிட்னியை பழுதாக்கினா அது கேள்வி எனக்கு இருக்கு. நான் ரெண்டு கண்ணை தந்தேன், அந்த கண்ணால என்ன செஞ்சாய்? ஆ நெல்லதை பாத்தியா கெட்டதை பாத்தியான்னு கேள்வி எனக்கு இருக்கு. அதே மாதிரி கிட்னியை தந்தேன், கிட்னியை நீங்க பாதுகாக்கிறதுக்கு முயற்சி செஞ்சீங்களான்னு கேட்டா நாங்க முயற்சி செஞ்சிருந்தா தான் தப்பலாம். முயற்சி செய்யாம இருந்தோம்டா என்ன தெரிஞ்சு பிள விட்டு கிட்னியை பழுதாக்கினா அதுக்கு தண்டனை. சரிதானே? தண்டனை உலகத்திலையும் தண்டனை இருக்கு, அங்கேயும் தண்டனை இருக்கு. சரிதானே? அப்ப நான் உங்களுக்கு அந்த கிட்னி பழுதாகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும், கிட்னி எதால பழுதாகுன்றது நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். அதுக்கு பிறகு உங்களை ஒவ்வொரு ஆளுக்கும் அந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. அப்ப நீங்க நீங்க கிட்னியை பாதுகாக்கணும். என்ன ரைட். அப்ப கிட்னி வந்து பழுதாகிற எதாலுன்னு சொன்னா ஒன்று வந்து அடிக்கடி கிட்னியில கிருமி தாக்கம் வாருது. சரியானே? இப்ப நாங்க சலக்கடுப்பு வார அடிக்கடி கணக்கெடுக்கிறதுல நீர்க்கடுப்பு வார, இடுப்புல நோவு வாரு, ரெண்டு இடுப்பும் நோவும், குழுக்கள் காய்ச்சல் வரும், சலம் கொஞ்சம் கொஞ்சமா போகும் அல்லது கடுத்து போகும். இப்படி இருந்தா கருத்து கிட்னிக்கு கிருமி போயிடுச்சு, இடுப்புல நோவும், கை வச்சு இப்படி அடிச்சாங்க இடுப்பு நோவும். சரியானே? ரைட். அப்ப அடிக்கடி கிருமி தாக்கம் வரக்குள்ள இப்ப நம்மளுக்கு தெரியும், நம்ம தோல்ல ஒரு கிருமி தாக்கம் வந்தா அந்த இடத்துல என்ன செய்யும், ஒரு தழும்பு வரும். இன்னொரு இடத்துல சொரிஞ்சி புண் வந்தா அது தழும்பு வரும். இப்ப காலையில சின்ன பிள்ளைகளுக்கு அந்த கிறந்திருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் பாருங்க, பெச் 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 மாதிரி கடிச்சு சொரிஞ்ச இடமெல்லாம் தழும்பு தழும்பா இருக்கும். அது மாதிரி கிட்னிலையும் என்ன செய்யும்டா, அடிக்கடி கிருமி தாக்கம் வாராக்களுக்கு கிட்னிலையும் தழும்புகள் வரும். இப்ப தழும்பு வந்தா அது நெல்ல ப பகுதி இல்லை, அது பழுதான பகுதி, என்ன தாக்கம் அடைஞ்சு செயல் இழந்த பகுதி. அப்ப அப்படி கூடிச்சுன்னா நடக்கும், கிட்னில கூட கிருமி தாக்கம் வந்து வந்து பெரும்பாலும் பகுதிகளில் வந்து அந்த தழும்புகள் வந்தா அந்த கிட்னி செயற்பாடுற அளவு குறைஞ்சிட்டு போகும் அடிக்கடி. இப்ப இருந்தா போல ஒரு தரம் கிட்னி நீர்க்கடுப்பு வாரது இல்லை நான் சொல்றது. சில ஆட்களுக்கு அடிக்கடி விசேஷமா சின்ன பிள்ளையில பார்ப்பாங்க. சரி, ஆகவே நாங்க அடிக்கடி கிருமி தாக்கங்கள் வராம பாதுகாக்கணும் கிட்னியில ஒன்று. அதுக்கு என்ன செய்யணும், தண்ணி அதிகமா குடிக்கணும். நாங்க நீர் அருந்துற விதத்தை கூட்டணும். கூட்டினோம்னு சொல்லிச்சேன்னா கிட்னி தொடர்ந்து கழுவப்படும். என்ன ஒரு கான்ல தொடர்ந்து தண்ணி ஓடிட்டு இருந்தா அந்த கான் வந்து கிளீனா இருக்கும். என்ன ஈ மொக்காது, வாசம் வராது, ஊத்த தங்க மாட்டா, பிளாக் ஆக மாட்டா. என்ன அப்ப அது மாதிரி தான் நம்மளோட சிறுநீர் குழாய் நல்லா தண்ணி குடிக்கணும். அதை கண்டுபிடிக்கிற யூரின் கலரை வச்சு. இப்போ யூரின் கலர் வந்து கடும் மஞ்சளா போகுதுன்னா தண்ணி இல்லை. நீங்க ரெண்டு லிட்டர் குடிச்சேன்னாலும் சரியா, மூணு லிட்டர் குடிச்சேன்னாலும் சரியா, நான் நெல் நியாயமா குடிக்கிறேன் சார், அப்பயும் மஞ்சளா போகுதுண்டா தண்ணி காணா. அல்லது மஞ்சள் கலர் குளிசை குடிச்சிக்கணும். என்ன அதுக்கு மஞ்சளா போகும், பீக்கோ குளிசை போட்டா மஞ்சளா போகும். அப்படி இல்லாமக்கு சலம் மஞ்சளா போகுதுன்னா நீங்க தண்ணி குடிச்சது காணா. ஏன்னா இப்ப இந்த சீசனுக்கு வந்து கல்லு பிரச்சனையும் சல பிரச்சனையும் கூட. என்னன்னு சொல்லிச்சுன்னா நீர் குடிக்கிற அளவு குறைய, வேர்வை ஹீட்டுக்கு உடம்புல இருந்து வேர்வையா தண்ணியெல்லாம் வெளியாகிறதால நீங்க குடிக்கிற நீர் வந்து போதாம இருக்கு. ஆகவே நீங்க நீர் அருந்த அளவை கூட்டுங்க. கூட்டினீங்கன்னு சொல்லிச்சுன்னா உங்களோட கிட்னி தொடர்ந்து கிளீனா இருக்கும். கிருமி த கிருமிகள் தங்காது, எல்லாம் வாஷ் பண்ணப்பட்டு ஃப்ளஷ் பண்ற மாதிரி தான் கழுவப்பட்டு ஒன்று. மற்றது வந்து கிட்னி டேமேஜ் வாரது சீனி வருத்தம், ப்ரெஷர் வருத்தம், இது ரெண்டாலையும் கிட்னி பழுதாகும். சரியானே? அப்ப சீனி கண்ட்ரோல் இல்லாட்டி, கண்ட்ரோல்ல இருந்தா உங்களோட பிளட்ல கண்ட்ரோல்ல இருந்தா அங்க சலத்தோட எல்லாம் சீனி வராது.
கண்ட்ரோல் இல்லாம இப்ப இருநூறு முந்நூறுக்கு தொடர்ந்து போயிச்சுண்டா அந்த சீனி எல்லாம் எதால வெளியாகுது? நீர் சிறுநீராக தான் வெளியாகுது. என்ன தண்ணி சீனி கூடினோட என்ன நடக்கும்? உங்களுக்கு தாகத்தை உண்டாக்குவா. நல்லா தாகம் கூடும். தாகம் கூடினா தண்ணியை கூட குடிப்பீங்க. குடிக்க குடிக்க இரவைக்கெல்லாம் நாலு அஞ்சு கிராம் யூரின் போகும். அப்போ அதில் என்ன கருத்துண்டா, நீங்க கூட சீனி கூடிட்டு சீனி கூடினா தான் தாகம் பாருது. இல்லை தாகம் கூடி தண்ணி அப்படியே வெளியாகுது. உங்களோட சீனியை குறைக்கிற சிஸ்டம் தானே அது. அது இயற்கையாகவே இருக்கு. சீனி கூடினா சலத்தோட அனுப்புற வேலை. உட உடம்புல சீனியை குறைக்க கொண்டு சலத்தோட போகும். அப்ப அந்த சிறுநீர் குழாய் கிட்னி எல்லாத்துலேயுமே என்ன செய்யும்? அந்த வடியிலேயெல்லாம் சீனி படியும். என்ன இப்போ கிட்னிக்குள்ள வடிகள் இருக்கு. அந்த வடிதான் சீனி அந்த ரத்தத்தை வடிச்சு தேவையானதை எடுக்கிறது. அப்ப சீனி கூட இருந்தா அந்த வடியில எல்லாம் சீனி படியும். படிஞ்சா என்ன நடக்கும்? வடி பழுதா போகும். என்ன வடி பழுதானத்தான் அந்த வடியில ஓட்ட விழுந்தா புரோட்டீன் எல்லாம் யூரினோட போகும். புரோட்டீன் போனா தான் சொல்லுவாங்க கிட்னி பழுதா போய்த்தாம். சரி, சரி, சலத்துல புரோட்டீன் போகுதாம், அல்புமின் போகுதாம். அப்படி நீங்க சீனி மட்டத்தை மெயின்டைன் பண்ணணும், கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளணும். கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளாட்டி அந்த சீனி உறைஞ்ச இடமெல்லாம் டேமேஜ் ஆகி சி கிட்னி பழுதுன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்படுவீங்க. அதே மாதிரி தான் ப்ரெஷர். ப்ரெஷர் கூடிச்சுண்டா கடும் ப்ரெஷரில் தண்ணி போனால் நடக்கும், வலையெல்லாம் பிஞ்சு போகும். கடற்கரையெல்லாம் அப்படி தானே, என்ன கடும் மழை அடிச்சா மீன் வலை பிஞ்சு போகும். அது மாதிரி ப்ரெஷரில் ரத்தம் வந்து கிட்னிக்கு பம்ப் பண்ண பம்ப் பண்ண நடக்கும். அந்த கிட்னியில இருக்கிற வடியெல்லாம் பழுதா போகும். அப்போ கண்ட்ரோல் இல்லாத ப்ரெஷர். என்ன ரெண்டு நேரம் தார குடிச்சே ஒரு நேரம் தான் போடுறேன். தலை சுத்து வந்தா போடுறேன், தலையீடு வந்தா போடுறேன். எனக்கு தெரியும் சார் ப்ரெஷர் கூடினா எனக்கு தெரியும். அப்படி அறிகுறி காட்டினா போடுறேன். இதெல்லாம் சரி வரா. என்ன அறிகுறி காட்டினா தானே நாம போய் கராச்சியில வாகனத்தை செக் பண்றேன், சர்வீஸ் பண்றேன். ஆறு மாதத்துக்கு ஒரு ஆயில் மாத்துச்சுன்னா மாத்தணும். ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடினா ஆயில் மாத்தினா மாத்தணும். என்ன ஒட்டோ கியர் ஆயில் நாற்பதாயிரம் ஓடினா மாத்தினா மாத்தணும். ஆஹ் ஓடுதானே ஐயாயிரமா பெய்து ஓடுதானே ஓடினா நடக்கும். நடு ரோட்ல நிற்கும். அந்த என்ஜினை மொத்தமா மாத்தி செல்வான். சரியா? அப்படித்தான் நம்மளோட உடம்பு. அப்ப நாங்க எனக்கு அறிகுறி இல்லைன்னு சொல்லி நீங்க குளிசைகளை நீங்க குறைக்க கூடாது. ப்ரெஷரை கண்ட்ரோல்ல வைங்க. ரெண்டு நேரம் போடுறதுன்னா ரெண்டு நேரம் போடணும். மூணு நேரம் போடுறதுனா மூணு நேரம் போடணும். சரியானே? இப்ப நீங்க என்ன செய்யணும், நான் இரவைக்கு மட்டும் தான் போடுறேன், காலையில போடுறேன் இல்லைன்னு சொல்லி சொல்றேன். அப்படி செய்யக்கூடாது. அப்படி உங்களுக்கு தரலையே டாக்டர் மேல அப்படி தராங்களா? இல்லை. அப்ப அதனால நீங்க அந்த கண்ட்ரோல்ல வச்சுக்கொள்ளணும், ப்ரெஷரையும் சுகரையும் கண்ட்ரோல்ல வச்சிருந்தா உங்களோட கிட்னியில பாதிப்புகள் வராது. சரிதானே? மற்றது கிட்னியில பாதிப்பு வர்ற அடுத்த காரணம் வந்து நாம பாவிக்கிற ரசாயன பதார்த்தங்கள், கெமிக்கல். என்ன இப்ப கூடுதலா எல்லாத்துலயும் என்ன வருது? கெமிக்கல் வருது. என்ன என்ன சோடா ட்ரிங்க்ஸ் கலக்கிறதுக்கு மாச்சல், தோடம்பழத்தை வெட்டணும், புளியணும், ஆ இதுக்கெல்லாம் நேரம் இல்லை நமக்கு. அப்ப நான் போத்தல்ல டக்குன்னு அங்க சோடா வாங்கி நாங்களும் ஊற்றி கொடுத்துடலாம். என்ன அப்படித்தானே? அதான் நடக்குது இப்போ வீட்டுகளில். அப்ப இயற்கையா தெம்பிலியே தோடம்பழத்தை தேசிக்காய் தண்ணியை கலந்து பெஷன் புருட்டை கலந்து கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு மாச்சல்ல மருந்து போட்ட என்னென்ன டேஸ்ட்டுக்கு வருமோ இருக்கு. என்ன கொய்யா டேஸ்ட் வேண்டாம் கொய்யா டேஸ்ட், மாம்பழ டேஸ்ட் வேண்டாம் மாம்பழ டேஸ்ட், லெமன் டேஸ்ட் வேண்டாம் லெமன், ஒவ்வொரு கலரிங் போ போட்டு வருது. இப்போ இதெல்லாம் என்ன செய்ய போகுது? உங்களோட கிட்னியை தான் பழுதாக்கும். உங்களுக்கு விளங்குது தானே? இப்போ பீக்கோ குளிசை மஞ்சள் குளிசையை குடிச்சா யூரின் மஞ்சளா போகுதுல, அப்ப எதால வெளியாகுது? அது அந்த மருந்து வெளியாகிறது கிட்னியால. அப்ப நீங்க குடிக்கிற மருந்துகள் கெமிக்கல்கள் எல்லாம் வெளியாகிறதால கிட்னியால. சரியானே? ஆகவே அடிக்கடி இந்த கெமிக்கல் போட்ட கலரிங் போட்ட உணவுகளை தவிர்த்து கொள்ளணும். கலரை கண்டாலே உங்களோட கிட்னியை பாதுகாக்கிற பொறுப்புன்னு நீங்க நினைக்கணும். நாம கிட்னியை இதை குடிச்சோம்னா நம்ம கிட்னி பழுதா போயிடுது. என்ன சர்பத் கடை என்ன கலர் கலர்ல இருக்கு, அப்ப அதை குடிச்சா நம்மளோட கிட்னி பழுதாகும்னு நினைக்கணும். நினைச்சீங்கன்னு சொன்னா அதை தொடாமக்கு இயற்கையான பானங்களை குடிக்கலாம். சும்மா இருந்தா போல ஒரு நாள் குடிச்சா பிரச்சனை இல்லை. ஆனா அப்படி கலரான பானங்கள் குடிச்சா அதிக அளவு நீரை குடிச்சு கழுவி விட்டுறணும். கெதியா கிட்னியை கழுவிடணும். என்ன இப்ப நீங்க மருந்து குடிக்கிறார்கள் எல்லாம் நல்லா தண்ணி குடிக்கணும். என்ன அந்த மருந்துகள் எல்லாம் வெளியாகிறதால கிட்னி எல்லாம் வெளியாகும். அப்ப நல்லா நீங்க தண்ணியை குடிச்சீங்கன்னா அந்த கிட்னியில படிஞ்சு நிக்காது, கழுவுப்பட்டு வாஷ் பண்ணப்பட்டு கிளீனா இருக்கும். சரியானே? ஆகவே நீங்க இதுகளை மெயின்டைன் பண்ணணும். சரியானே? இதுகளை தான் கூடுதலா கிட்னி வந்து டேமேஜ் வாருது, பழுது வாருது. சரியானே? இப்ப விசேஷமா இந்த மருந்து குடிக்கிறார்கள் சொல்றேன் தானே, அதுல நான் சொன்னேன், நான் ரெண்டு நேரம் குடிக்கிற ரெண்டு நேரம் குடிக்கணும்னு சொல்லி சொல்றேன். என்னண்டா இப்ப ஒவ்வொரு குளிசைக்கும் வந்து வாழ்வு காலம் இருக்கு. சில குளிசையை பாருங்க இரவைக்கு மட்டும்தான், கொலஸ்ட்ரால் குளிசை அஸ்பிரின் குளிசை எல்லாம் இரவைக்கு மட்டுமே. அது அது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உடம்புல இருக்கும். நீங்க ஒரு டோஸ் எடுத்தா அடுத்த நைட் வரையும் இருக்கும். அதெல்லாம் ஒன்று சார. சில குளிசை பாருங்க எட்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா போடணும். அது ஏன் ஒரு நாளைக்கு மூணு நேரம் மெட்ஃபார்மின் குளிசை மூணு நேரம் போட்டு தருவாங்க. அது என்னன்னு சொன்னா அது எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யும். இப்ப காலை சாப்பாட்டுக்கு போட்டீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு மணியோட அதுல பவர் முடிஞ்சிடும். அப்ப பகல் சாப்பாட்டுக்கு குளிசை இல்லை, அப்ப என்ன செய்யும்? சீனி அப்படியே இருக்கும். இரவைக்கு போட்டால் தான் குறையும். அப்ப அந்த அவ்வளவு நேரம் உங்களோட ரத்தத்துல சீனி கூட இருக்க போகுது. சில குடிசையை பாருங்க பன்னெண்டு மணி நேரம் காலையிலையும் இரவைக்கு. அப்ப அதை பன்னெண்டு மணி நேரம் கருத்து காலத்தால் நீங்க எட்டு மணிக்கு போட்டா இரவுக்கு எட்டு மணியோட அந்த குடிசையோட கேஸ் முடிஞ்சிடும். அப்ப நீங்க அடுத்த டோஸை நீங்க எடுக்கணும். எடுக்காட்டி என்ன நடக்கும்? உங்களுக்கு ப்ரெஷர் கூடும். ஆகவே தயவு செய்து மருந்துகள் பாவிக்கிறது சரியான முறைப்படி பாவிங்க. பிள்ளையான ஒரு அபிப்பிராயம் இருக்கணும்டா குளிசைகளை கூட போட்டா கிட்னி பழுதாயிரும் சொல்லி போட்டு நீங்களா குளிசையை குறைக்கிற. இப்ப டாக்டர் வந்து உங்களுக்கு உரிய டோஸ் தான் தருவார், கூட தர மாட்டார். ஒரு ஆள் தான் கிட்னி பழுதா பழுதாகாத டோஸ் தான் நாங்க தாருது. சரியானே? அதை போடுறதுக்கு நீங்க பயப்பட வேணாம். அதை போட்டு கிட்னி பழுதாகாது. இதுவரையில கிட்னி பழுதானாக்கெல்லாம் பாருங்க ஆறுன்னு சொல்லி ஒழுங்கா குளிசை குடிக்காதாக்கள்.
கிட்னி பழுதானாக்கெல்லாம் பாருங்க, அரசாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளினிக் வாராக்களுக்கு கிட்னி பழுதாகிற குறைய, பிரைவேட்ல குளிசை குடிக்கிறார்களுக்கு கிட்னி பழுதாகிற கூட, இளமாக்களுக்கு கிட்னி பழுதாகுது. என்னன்னு இல்லைங்க, இவங்க ஒருத்தரும் ஒழுங்கா குடிக்கிறல. என்ன கூடினா செக் பண்ற, தலை சுத்து வந்தா போய் பாக்குற, சீனி கடுமையாக்கும் ஐநூறுல போய் பாக்குற, அவங்களுக்கு தான் கிட்னி பழுதாகுது. உங்களை போல மாசம் மாசம் கிளினிக் வந்து ஒழுங்கா மருந்து குடிச்சிக்கிறார்களுக்கெல்லாம் சரியானே கிட்னி பழுதாகல. அப்படி குடிச்ச கிட்னி பழுதாகுன்னா உங்களுக்கு தான் பழுதாகணும். என்ன கூட காலம் குடிசை குடிச்சாக்கள் நீங்க என்ன வயசானாக்கள் ஒழுங்கா குடிசை குடிக்கிறார்கள். ஆகவே கிட்னி பழுதாகுது ஒழுங்கா குடிசை குடிக்காத ஆக்கள் இருக்கு. கட்டுப்பாடு இல்லாத சீனியாலேயும் கட்டுப்பாடு இல்லாத ப்ரெஷராலையும் தான். ஒரு நாளும் உங்களுக்கு தார டோஸால பழுதாகுது. சரியா? நீங்க கூட அள்ளி போட்டா கிட்னி பழுதாகும். ஒரு நாற்பது பெனடோல கோவத்துல சண்டை பிடிச்சி போட்டேன், அவருக்கு ஈரலும் பழுதாகும் கிட்னியும் பழுதாகும். ஏண்டா அது நாற்பது ஒண்டா போட்டது. சரியானே? இப்ப ஆறு மணி ஆளுக்கு ஒருக்கா ரெண்டு ரெண்டு பெனடோல் போடுறாரு ஒரு ஆள் காய்ச்சலுக்கு. என்ன இன்றைக்கு எட்டு நாளைக்கு எட்டு முப்பத்தி ரெண்டு குடிசை போட்டிக்கார் நாலு நாள், அதுக்கு கிட்னி பழுதாக மாட்டா. முப்பத்தி ரெண்டு பெனடோல் தான் போட்டேன், நாலு நாள் போட்டேன், ஆறு அவருக்கு ஒருக்கா ரெண்டு ரெண்டு. அது என்ன செய்யும்? அந்த ஆறு மணி நேரத்தால கிளியர் ஆயிரும், உடம்புல இருக்காது. ஆறு மணி நேரத்தால ஆறு மணி நேரத்தால கிளியர் ஆயிரும். அப்ப உங்களோட உடம்புல நஞ்சாகாது. அப்ப வைத்திய ஆலோசனை இல்லாம நீங்க கூட அள்ளி போட்டா தான் கிட்னி பழுதாகும். ஆகவே தயவு செய்து நீங்க அந்த பிள்ளையான அந்த அபிப்பிராயத்தை விடணும். என்ன பக்கத்து வீட்டுக்காரால உங்களுக்கு சொல்றேன், நீங்க எவ்வளவு குளிசையை போடுறீங்க, இப்படி போட்டா உங்களோட கிட்னி பழுதாகும்னு சொல்லி அவர் என்னன்னு சொல்லி நீங்க போடாம விடுற. ஆகவே தயவு செய்து அப்படி இல்லை. சரியானே? இப்ப எங்களுக்கு தெரியாது, டாக்டர் மாதிரி நெளித்தாரம். அப்ப உங்களுக்கு கொல்றதுக்கு தெரியுமா? நாங்க அரசாங்கம் நாங்க படிச்ச டோஸ் தானே அது அப்படின்னு அப்படி படிப்பிச்சிக்க மாட்டாங்க. சரியான? இதெல்லாம் பரிசோதிக்கப்பட்டு எலிகள்ல சரியான முலையூட்டிகள்ல பரிசோதிக்கப்பட்டுத்தான் மருந்துகள் பாவனைக்கு மாறு, நஞ்சாக்கம் அடையாத டோஸ். ஆகவே தயவு செய்து நீங்க அந்த கதையை கேட்டு நீங்க போடாம விட்டு உங்களோட கிட்னிகளை பழுதாக்கிக்கொள்ளாங்க. மருந்துகளை ஒழுங்கா குடிங்க. விசேடமா கடுப்பு குளிசை போடுறாங்களுக்கு மட்டும் சொல்றேன், வைத்திய ஆலோசனை இல்லாம பார்மசிகள்ல கடுப்பு குளிசையை மட்டும் வாங்கி போடாங்க. அதான் பிரதான காரணம் கிட்னி பழுதாகிறதுல. ஏன்னா எத்தனை போட்டேன்னு தெரியா, எவ்வளவு காலம் தந்தேன்னு தெரியா, நீங்க கடையில காட்டி காட்டி கா அந்த கலரை காட்டி அந்த பிரவுன் கலர் குடிசையில பத்து தாங்க பத்து தாங்கன்னு வாங்கி போடுறேன். அப்ப யாருக்கும் தெரியாது எவ்வளவு போட்டேன்னு சொல்லி. சரியானே? ஆகவே கடுப்பு குடிசைகள் மட்டும் டாக்டர் அட்வைஸ் எடுத்து ஒரு கொப்பியில பதிஞ்சு எடுக்கணும். எவ்வளவு காலம் கடுப்பு குடிசை கொடுத்தேன்னு டாக்டருக்கு தெரியணும். என்ன டாக்டர் மாறி ஒவ்வொரு ஆள் மாறி மாறி குடிக்க கூடயும் தெரியா, இந்த டாக்டருக்கு தெரியா எத்தனை கொடுத்தேன், மற்ற டாக்டருக்கும் தெரியா. அப்ப கடுப்பு குடிசைகள் போடக்குள்ள நீங்க கட்டாயம் ஒரு கொப்பி ஒன்று வச்சு எழுதணும், எழுதினா தெரியும். ஆகவே இதுவெல்லாம் காரணம் கிட்னி பழுதாகிறது. ஆகவே நாங்க ஒவ்வொரு ஆளுக்கும் எங்களுக்கு பொறுப்பெருக்கி எங்களோட கிட்னியை நாங்க பாதுகாக்கிறது. அடுத்தது ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கிட்னி பரிசோதனைகளை செஞ்சு கொள்ளணும். கிளினிக் வாராக்கள் டாக்டர் மாதிரி ஞாபகப்படுத்தணும். இப்போ க்ரௌட் அடிக்க போல சில டைம்ல ஒவ்வொரு ஆளா கேட்டு கேட்டு எழுதி போடுறது மறக்கும். அப்ப நீங்க தான் ஞாபகப்படுத்தணும். நான் இப்ப கிட்னி பார்த்து ஆறு மாசமா போயிட்டு ஒரு வருஷம் ஆகுது, ஓ நீங்க சென்னா டாக்டர் மகளி தருவாங்க. புதன்கிழமை நீங்க ரத்தம் எடுக்க போல கிட்னிக்கு பார்க்கலாம்.
என்ன வாங்குறது?
அதான் ஒவ்வொரு புதன்கிழமையும் பார்க்கணும் தானே. நீங்க ஆறு மாசத்துக்கு ஒருக்கா உங்களோட கிட்னி பார்த்து பார்த்துருக்க அந்த பார்த்துட்டு சரி அந்த சீனி பார்க்குற டைம்ல கிட்னிக்கும் பார்க்கலாம். அவ நீங்க டாக்டர் மாட்ட நீங்க ஞாபகப்படுத்தணும். பட் ஞாபகம் கொப்பியில் எழுதி விடுவாங்க. எழுதி விட்டா நீங்க புதன்கிழமை ரத்தம் எடுக்க போல கிட்னிக்கும் சேர்த்து எடுப்பாங்க. அப்ப சனிக்கிழமை வந்து பார்க்கணும்னு இல்லை, சரியானே? புதன்கிழமை ரத்தம் எடுக்க போல பார்க்கலாம். அவ கிட்னி ஆறு மாதத்துக்கு ஒருக்கா பாருங்க. என்ன பிரச்சனைண்டா, நம்மளோட ஒரு கிட்னி பழுதானாலும் கூட ஒரு கிட்னி வேலை செய்யறதால உங்களோட ரிப்போர்ட் எல்லாம் நோமன் தான் வரும். அதையும் விளங்கிக்கணும். சில ஆட்கள் நினைக்கிற கிட்டத்துல தான் அவர் நல்லா தான் இருந்தாரு, இப்ப சொல்றாங்க அவர் கிட்னி பழுதா போயிட்டான், ஒரு மாதத்துக்குள்ள கிட்னி பழுதா போய்த்தாம்பாங்க. ஒரு மாதத்துக்குள்ள பழுதாகிறல்ல, கொஞ்சம் கொஞ்சமா பழுதாயிட்டு வரும். ஆனா உங்களுக்கு காட்ட மாட்டா, சரியானே? என்ன இப்ப நீங்க இப்ப நான் ஒரு முன்ன உதாரணம் ஒன்று சொல்றேனே, ஒரு கார்மெண்ட் ஃபேக்டரியில முந்நூறு பேர் இருக்காங்க, சரியானே? நூறு பேர் தான் வேலை செய்கிறார்கள், இருநூறு பேர் வேலை கலர் வேலை செய்யறது சும்மா ஒளிச்சி ரோலாத்தி தர்ற, சரியானே? அந்த இருநூறு பேரும் மறைஞ்சிட்டு இருப்பாங்க ஆறுக்குள்ளால. அந்த நூறு பேர் வேலை செய்கிறார்கள் இருக்காங்க தானே, அதால இவங்க காட்டுப்பட மாட்டா, அப்படித்தானே? இப்ப அந்த வேலை செய்யற நூறு பேரும் வரலையாம் என்ன நடக்கும்? கார்மெண்ட் ஃபேக்டரி முடுறான். அந்த நூறு பேரும் வராதன்னைக்கு தான் தெரியும் இவங்க இவ்வளவும் வேலை செய்யாதாக்கள். அது மாதிரி தான் நம்மளோட கிட்னியும், நம்ம ரெண்டு கிட்னிலையும் அரைவாசி அரைவாசி வேலை செய்யாம இருக்கு நடுமே பழுதா போயிட்டு அரைவாசி வேலை செய்யுது, சரியானே? அதால நாம உயிர் வாழ்ந்துட்டு இருப்போம். அந்த அரைவாசியும் கடுமையா வேலை செய்யும். வேலை செஞ்சு உங்களோட ரிப்போர்ட் எல்லாம் நோமல் காட்டிட்டு இருக்கும். அப்ப அரைவாசி வேலை செய்யறது நோமல் இருக்கும். இப்ப அந்த அரைவாசி வேலை செய்யாம விட்டோன்னு தான் உங்களோட ரிப்போர்ட் எல்லாம் பொழைக்கும், சரியானே? அப்ப அதனால நீங்க உங்களோட சுகர் ப்ரெஷரை கண்ட்ரோலா வச்சுக்கொள்றது, மருந்துகளை சரியா பாவிக்கிறது, இதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த டேமேஜ் வராது. அப்ப அதனால நீங்க அந்த நான் சொல்றேன் என்னடா, அந்த பழுதாவத்தி வாரது விளங்காது. ரிப்போர்ட் நோமண்ட் காட்டுறதால நம்ம நினைச்சுக்கிற முந்நூறு இருக்கி எந்த காயம் ஆறுது தானே, நானூறு இருக்கி எந்த கிட்னி ரிப்போர்ட் நார்மல் தானே நினைக்கிறார்கள். எனக்கு காயம் ஆறுது சார், ஐநூறு தான் சீனி இருக்கி காயம் ஆறுது தானே அந்த ஐநூறு கணக்கு எடுக்கிறல. பிறகு ஒரு நாளைக்கு ஆற மாட்டா, அதுக்கு பிறகு தொண்ணூறு ஆக்கினாலும் மாறாது. சீனியை தொண்ணூறு ஆக்கினாலும் காயம் மாறாது. ஏனெண்டா அந்த இரத்த குழாயெல்லாம் அடைச்சிட்டு இனி காயம் மாறாது. அது மாதிரி தான் இது. இப்போ உங்களுக்கு நார்மல் அறிக்கை ரிப்போர்ட் நார்மல் அறிக்கைன்னு போட்டு கவனீனம் அறிக்கப்படாது. சீனியை கண்ட்ரோல் பண்ணாம ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணாம இருக்கக்கூடாது. நீங்க தொடர்ச்சியா கண்ட்ரோல்ல வச்சிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கலாம். இது உங்களை ஒவ்வொரு ஆளுக்கும் முறை பொறுப்பு, இது கட்டாயம். ஏண்டா உங்களுக்கு கண்ணோ உறுப்புகளை தந்திக்கிறது ஒரு பெரிய ஒரு நியமத்தை உங்களுக்கு என்ன அருட்கொடை தானே அது. உங்களுக்கு கண் ரெண்டும் கிடைச்சிருக்கு, பார்வையோட இருக்கு, கிட்னி ரெண்டு இருக்கு, வேலை செய்யுதுங்கிறது ஒரு அருட்கொடை பாக்கியம். அப்ப இதை நீங்களாக பழுதாக்கினா உங்களுக்கு தண்டனையும் இருக்கு, அது எனக்கும் இருக்கு. ஆகவே நீங்களாக பாதுகாக்கணும். பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் இந்த கிளினிக்குகளை ஒழுங்காக வரணும், விடாமக்கு மருந்துகளை குடிக்கணும், ஒழுங்காக செக் பண்ணணும், அடிக்கடி சுகரை பார்த்துக்கொள்ளணும், அதே மாதிரி ப்ரெஷரை செக் பண்ணிக்கொள்ளணும். நம்ம ஹாஸ்பிட்டலில் இருபத்தி நாலு மணி நேரமும் சீனியும் ப்ரெஷரும் பார்க்கறது செட் பண்ணி வச்சிருக்கீங்க. நீங்கள் நடிச்சாம வந்தாலும் பார்க்கலாம். ஆ அந்த எனக்கு சீனியை பார்க்கணும்னு சொல்லிச்சுன்னா குத்தி பார்ப்பாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் எனக்கு கொஞ்சம் கூட ஏறிதா கொஞ்சம் பார்க்கணும் போலேங்கன்னா வந்து பாருங்கள். பார்த்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த மெசேஜ் இன்றைக்கு நாங்கள் கதைச்ச விஷயத்தை வீட்டுகளில் நீங்களும் மற்றாக்களுக்கும் இந்த கிட்னி சம்மந்தப்பட்ட விஷயங்களை மற்றாக்களுக்கும் எத்தி வைக்கணும். எத்தி வச்சு ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகமாக நாங்கள் வாழணும். இல்லாட்டி கடும் க கஷ்டம், எல்லாரும் கஷ்டம். என்ன கஷ்டம்? ஒரு ஸ்பீக்கரை கட்டுற திருவில்ல கிட்னி மாற்றீடு செய்ய வேணும், காசு கலெக்ஷன், ஒவ்வொரு ரோட்டாக போகிற, பள்ளி வயலுக்கு வர, கடிதம் எடுக்கிற, ஒவ்வொரு ரோட்டாக போகிற, இப்படி சேர்த்து ஆ ஒரு கோடி சேர்க்கலாமா? ஆ ஒரு கோடி சேர்க்கலாமா? ஆயிரம் ஐநூறு இப்படிதான் வரும். அப்போ இதெல்லாம் எவ்வளோ நாமளா பழுதாக்கி போட்டு அது தானா பழுதாகிற இல்லை, நம்மட கவலையினத்தாலாம் பழுதாகிற, நாம சரியாத கவனிக்காதெல்லாம் கிட்னி பழுதாகுது. ஆகவே நாங்கள் முயற்சி செய்யணும். அல்லாட ஏற்பாடு ஒன்று இருக்கி, ஆனால் நாங்கள் முயற்சி செய்யணும். நாங்கள் முயற்சி செய்யாமல் இருந்துக்கிட்டு அல்லாஹ் காப்பாற்றுவான்னு போட்டு நல்லா வட்டலாப்பத்தை இருந்துட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு விட்டு சீனியும் கூட துவா மட்டும் கேட்டு சரி வருமா? இல்லை, நாங்கள் எங்களோட முயற்சி செய்யணும். செஞ்சுட்டு தான் துவாவையும் கேட்கணும். கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.